வந்தது என் தம்பி துரிய வந்தானா?
துரியோதனன்
சகதேவ சாஸ்திரம் சொன்னானா?
அடையா
அண்ணா,
என்னப்பா?
இன்னொரு தடவை உன் தம்பின்னு சொன்ன வச்சுக்கியா, அன்றைக்கு சொன்னதான் அவனை அடிப்பது உன் மண்டபம் அடிச்சுக்கணும்.
ஆ, அவனும் தம்பிதான், நீயும் தம்பிதான். பொறுமா
வாய மூடி இல்லை
அதான்
தம்பியா?
சொல்லு மாமா.
அப்படி நல்ல நாள் கேட்க சகாதேவன் என்ன சொல்லியிருக்கிறான் தெரியுமா?
ஆ ஆ,
என்ன சொன்ன?
என்ன சொல்லியிருக்கின்றான்?
நாளை அமாவாசை அன்று இரவு ஒன்பது நாட்களுக்கு உனது தம்பி அர்ஜுனுக்கும்
ஆமா, ஆ,
ஆஹா
நாகக்கண்ணிக்கு பிறந்த அரவானை பலி கொடுத்து யுத்தம் ஆரம்பித்தால்
ஆமா.
ஆஹா,
வெற்றி துரியனுக்கு வரும் என்று நல்ல நாள் பார்த்து சொல்லியிருக்காயா.
ஓ, நல்ல நாள் பார்த்து சொல்லுகிறான்.
ஏன்னா நான் சொல்வது சந்தேகமாக கூட இருக்கலாம்.
ஆ, ஆமா.
இப்போ நீங்கள் நாலு பேர் இருக்கீங்க,
ஆ,
ஆமா
அவன் ஒரு ஆள் இருக்கான பாத்தியா?
சகதானம் இல்ல.
பாரு கேளுங்க, எங்கிற பாக்க கொடுங்க.
அண்ணா,
டேய் சகதேவா,
தம்பி சகாதேவா, டேய் சகாதேவா,
ஏய் சகாதேவா, டேய் தம்பி ஆளு காணுமே.
டேய் சகாதேவா, என்னப்பா பண்றாங்க?
மாமா
யாரா யாரா சொல்றியா? மாமா
என்னடா எதுக்காக அழைக்கிறீங்க?
சரி, மற்றவர் யார் சொல்றேன். நேற்று தினம் யார் வந்தது?
எது?
இன்றைய தினம் யார் வந்தது?
கடவுள் கண்ணபிரான் யார் வந்து?
டேய், இன்றைய தினம் யார் வந்தது உங்ககிட்ட?
இல்ல, யார் வந்தாரு? யார் நிறைய ஏன்னா ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் வந்தாங்க.
ஏழை எளிய மக்கள் வருவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா முக்கியமான ஆள் இன்றைக்கு வந்தாங்க. யார் வந்தது?
யார் வந்தா துரியோதன மகாராஜா வந்தார். துரியோதன மகாராஜா.
துரியோதன மகாராஜா வந்தானா? அவனா வந்தான்.
ஆமா சரியா?
வந்த என்ன சொன்னா?
வந்தானே எங்கிட்ட சொன்னியா?
இப்ப என்ன சமாதானம் ஏதுன்னு என்ன ஏய் சகாதேவா, பைசா என்ன ஏதாவது உன்னால வந்தானா?
என்னய்யா யார் அவன் பைத்தியம் மாதிரி உதவிக்கிறான் அவங்க அண்ணன்.
ஏய் சகாதேவா, யோ இதெல்லாம் உன்னால தானா?
ஏதோ பைத்தியமா?
எனக்கு ஒன்றும் தெரியாதியா?
பகவானே
சபையோர்களே, எப்படி என்றால் சூரிய பகவான் கொடுத்த அட்சய பாத்திரம் பகவான் மாமா கண்ணன் அவர்களே, கண்ணன் அவர்களே, நீங்கள் கரத்தால கொடுத்து அனுப்புங்கள்.
தலை ஆ
சுருக்கா வந்து விட்டோம்.
அப்படி ஆண்டவனால் கிடைத்த உங்களுக்கு என்று இந்த அத்தி பாத்திரத்தை நாம் இந்த அருமையான அன்போடு பண்போடு வாழக்கூடிய மக்களிடையே கொடுத்து அனுப்புகிறோம். உங்களால் இன்றைய காணிக்கையை கொடுத்து எங்கள் அன்போடு ஆச்சரிக்க வைக்க வேண்டும் கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோபாலா கோபாலா நீ ஜெயவாதி செய்து பானே கூடிய தடை ஏதி தடையேதி பூவாரசிக்காத பொக்கி இருக்காதே, ஆபாரம் போலாது அம்பு பாட்ட போடு.
என்னய்யா?
கோபாலா, நீ செய்த சூதி தானா?
என்ன
எங்க அண்ணன் தம்பிக்குள்ள கலவம் பண்ணி நீ செய்தது மாதுல அம்பு போல செய்தது போல இருக்குதியா?
அடையா, நான் ஏன் பண்றேன்? அம்பு பட்டால் எனக்கு என்ன, எனக்கு என்ன? இது அடியோடு மாட்டா எனக்கு என்ன, எனக்கு என்ன? ஐயா அம்மா என்கிட்ட பேசாதீங்க, நேரம் இல்லை பேசுங்க.
இப்ப என்ன விஷயமா என்ன கூப்பிட்டீங்க?
அவன் ஒரு ஆத்து கேட்குறான், நீ ஒன்று கேட்குற, என்னய்யா?
இப்ப இன்று காலைல யார் வந்தான்னு கேக்குறீங்க?
ஆ நீ தான் நீ தான் சொல்லியிருக்க.
துரியோதன மகாராஜா வந்தார் அண்ணா.
ஆ அண்ணனா வகையாளியா?
ஆமா, இருக்கட்டும். சாத்திரம் கேட்க என் அண்ணன் வந்தார்.
நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், அவன் முன்னாடி கேட்டது.
இருக்கட்டும், சாத்திரம் கேட்க என் அண்ணன் வந்தார்.
ஆ
அதாவது இந்த நாட்டை அவர் ஆளணுமா, நல்ல நாள் பார்த்து பார்த்து சொல்லுன்னார்.
சொல்லணும். நீ சொன்னியா?
ஆமா, ஒரு நரனை பலி கொடுக்கணும்னு நான் தான் சொன்னேன்.
என்ன சொன்ன? என்ன நேரம்?
ஒரு நரன் சொன்னாக்கா அது எங்க அண்ணங்கிறார் பாரு, அர்ஜுன பெருமான், அவருக்கும் நாகக்கண்ணிக்கு பிறந்தவர் அரவான் என்ற உடைய பிள்ளைய பலி கொடுத்தா உங்களுக்கு ஜெயம் வரும்னு நான் தான் சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அர்ஜுனா
ஏ பாவி, ஏன்டா சொன்ன?
என் பிள்ளைய
ஏன்னா கோவப்படாதீங்கண்ணா, ஜாதகத்தில் உள்ளபடி உண்மையாக நான் சொன்னேன், என் மீது தவறு இல்லைண்ணா.
என் பிள்ளை பலி கொடுக்க சொல்றேன்.
இல்ல, என் மகளா இருந்தா உன் மகளா இருந்தா என்ன?
உண்மைதான், நீங்க கேட்பது நியாயம்தான்.
நான் தானே.
இருந்தாலும் சாஸ்திரம் என்பது பொது அல்லவா?
ஆனா அப்படி சொல்லிவிட்டாய், அவன் சென்று விட்டான். நீ உரைத்தவாறு அரவானை கொண்டு போய் பலி கொடுத்து கரத்தை வாழை எடுத்து உங்களோடு யுத்தம் செய்தால் உங்களை கொண்டு விடுவான் அவன் நாட்டு ஆழ்வாயா.
மாமா, எங்களை காக்கவும் கரை சேர்க்கவும் பகவான் நீங்க இருக்கிறீங்க. இதுக்கு என்ன வழி செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, அதன்படி கேட்டு நடந்து கொள்ளுங்க.
மாமா யோ சொல்லியா சீக்கிரமா போய்.
இதற்கெல்லாம் ஒரே வழி. எப்படி என்றால் நாவலாக சென்று நாகக்கண்ணியை அரவானை கண்டு துரியோனுக்கு பலியாக போவதை விட உங்களுக்கு பலியாக அழைத்து பலி கொடுத்து யுத்தம் ஆரம்பித்தால் உங்களுக்கு ஜெயம் வரியா?
கண்டு அழைத்து
சரி, அப்படி
அதானே
ஆமா.
கேட்போம்.
போகலாம் வாயே நாகலோகமே, போகலாம் வாயே நாகலோகமே, போகலாம் வாயே. ஆதல சுதல மத்திய அபாதல
அதல சுதல
அரவான் என புகழோ என் தாயே. இந்த அகில உலகமெல்லாம் அர்ஜுனன் மகன் தவறாமல் பலிக்கு போய்விட்டான் அரவான் என்று என்ன புகழ வேண்டும் அம்மா. நீங்கள் முயற்சி தெரிந்து என்னை போய்வாடா மகனே என்று சொல்லக்கூடாத அம்மா. ஏன் எப்படி என்னை என்னை வாழ விடவில்லாமல் தாய்விடாமல் உழைக்கிறம்மா?
ஆஹா அரவான், ஏன் இவ்வளவு மனவேதனையோடு புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? என்னாச்சு?
என்னுடைய தாயார் முயற்சி பாருங்களேம்மா.
ஐயோ, ஆமா, ஏன் மூச்சு அடைத்து விட்டார்? என்ன காரணம்?
அஸ்தினாபுரத்து வேந்த என்னை பார்த்து வந்தார்.
ஐயோ, ஆ
நாளை தினம் அமாவாசை என்று இரவு ஒன்பது நாழிகைக்கு என்னை பலி கொடுத்தார்.
ஆ ஆ ஆ
அவர் பகையாளி வெற்றி பெறலாம் என்று சாஸ்திரம் சொல்ல, அந்த சாஸ்திரப்படி என்னை கொண்டு போய் பலி கொடுக்க என்னை கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ சரி,
வருவதாக வாக்கு அளித்து விட்டேன். இந்த வார்த்தையை தாயார் உரைக்க போக வேண்டாம் மறுக்க, நான் மறுத்து போகத்தான் போய் உரைக்க முயற்சியா வந்து விட்டார் ஐயா, முயற்சியா வந்து விட்டார்.
நீ சொல்வது நியாயமாப்பா? யமனுக்கு ஏழு பிள்ளை விட்டா விடுவாங்க, உயிரோடு ஒரு பிள்ளை கொடுக்க மாட்டாங்க யாரும் பெத்தவங்க. அதே போல எதிராளி அதுவும் துரியோதனன், அவனுக்கு நீ பலியா போறேன்னு சொன்னா எந்த பெத்த மனசு தான், எந்த பெத்த வயிறு தான் எரியாது. அதனால தான் அந்த மனம் தாழாமல் மூச்சு அடைந்து விட்டாள். சரி, இப்போது உன் தாய் மூச்சு தெரிந்து வர வேண்டும்.
ஆமா,
அப்படி என்றால் நான் எப்போது நான் எதை கேட்டாலும் நீ கொடுக்க வேண்டும்.
என்னுடைய தாயார் முயற்சி தெளிய வேண்டுமானால்
நான் எதை கேட்டாலும் நீ கொடுக்க வேண்டும்.
என் தாயார் உரிமைத்து வருவாரா?
நிச்சயமாக மூச்சு தெளிய வைப்பேன்.
எப்போது என் தாயார் முயற்சி தெளிவேன் உரைக்கிறாயோ, நீ எதை கேட்டாலும் நான் தவற மாட்டேன்,
அவ சத்தியம் பண்ண. அப்புறம் உன்னுடைய தாயார் நல்ல முடியாத மூச்சு தெரிந்து வந்த உடனே நான் கேட்ட உடனே முடியாத மறுத்து விட்டா நான் என்ன செய்யறது?
தவற மாட்டேன். நீ எதை கேட்டாலும் சரி,
ஆ
கண்டிப்பா சத்தியமா என் தாயார் உயிர் பெற்றா போதும், நான் சத்தியம் பண்றேன்.
ஆ ஆ ஆ சரி, வந்து மறுபடியும் கில்லு. ஆ, இப்போ ஏன் தரேன். ஆஹா, அம்மா நாகனி எட்டினேன் பாரா நாக கண்ணிய உன்னை,
நாக கண்ணிய உன்னை,
பாரா நாக கண்ணிய உன்னை,
ஏய் பாரா நாக கண்ணிய உன்னை,
நன்மை அம்மா எழுந்தம்மா.
அண்ணா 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 அண்ணா, சந்திரகுலம் விளங்க வந்த சிகாமணிய சிகாமணிய சிந்தை கலங்கலாதே வாசுதேவா. மைந்தன் பிரிய வாசுதேவ வாசுதேவ, நான் மனங்கலங்கி வாடுகின்றேன் வாசுதேவ.
அம்மா
அண்ணா அண்ணா அண்ணா
வாமா வாமா வாமா
அண்ணா
ஆமா, ஏன் மூச்சு எடுத்தாய்? என்ன காரணம்?
அண்ணா, என் மகனானவள் துரியானன் ஓடி வந்து என் மகனை பார்த்து கடபலிக்கு வா என்று அழைத்து அண்ணவனுக்கு விருதாத வாக்களித்தாராம். பெற்றெடுத்த ஒரு பிள்ளையை அண்ணவனுக்கு பலி கொடுக்க என் மனமானது இடம் தரவில்லை அண்ணா.
நியாயம்தானே, பெற்ற பிள்ளை எப்படி அதுவும் எதிராளிக்கு பலியாக விட முடியும்?
வேண்டாம் என்று பலமுறை உரைத்தேன்.
ஆ
என் வார்த்தையை காலாது போக வேண்டும் என்றான்.
ஆ.
அதனால் மயக்கமடைந்து விழுந்து என் பிள்ளையை காப்பாற்ற வழி தெரியாது மயங்கி விழுந்தேன் அண்ணா.